வடகிழக்கு பருவமழைக்கு எவ்வாறான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது? இப்பயே மழை பெஞ்சிட்டு நிலையில அங்கங்க தண்ணி பெய்யுதுன்னு சொல்றாங்க எதிர்க்கட்சியினர்.
யார் சொல்றா?
எதிர்க்கட்சியை பொறுத்தவரை
எங்க காட்ட சொல்லுங்க, எங்கன்னு காட்ட சொல்லுங்க. தண்ணி எங்க தேங்கி காட்ட சொல்லுங்க.
இப்ப எந்த
எங்கேயும் கிடையாது. எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்துட்டு
இந்த பருவமழைக்கு முன்னாடியே தென்மேற்கு இப்ப நம்ம சென்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. நேத்து ஒரு நாள் மட்டுமே பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்கள்லயும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் udhayanidhi stalin சார் சார் அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
எதிர்க்கட்சியை பொறுத்தவரை
எங்க காட்ட சொல்லுங்க, எங்கன்னு காட்ட சொல்லுங்க. தண்ணி எங்க தேங்கி காட்ட சொல்லுங்க. எல்லாம் எங்கேயும் கிடையாது. எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
இந்த பருவமழைக்கு முன்னாடியே தென்மேற்கு இப்ப நம்ம சென்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. நேத்து ஒரு நாள் மட்டுமே பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்கள்லயும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் udhayanidhi stalin சார் சார் அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை இன்னும்.
அமைச்சரவை
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsஉடன் இணைந்திருங்கள்.